சரியான நேரத்தில் ஹீரோ போல் வந்து நம்ம ராஜியை கதிர் காப்பாற்றினது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அந்த ஆளுங்க ரொம்பவே தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ராஜி அந்த இடத்த விட்டு எப்படினாலும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முயற்சி பண்ணாங்க. ஆனால் ராஜியை வந்து ரூம்குள்ளே போட்டு லாக் பண்ணிடுறாங்க. எங்கள் கதிருமே நம்ம ராஜியை தேடி வந்து அதே ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. நம்ம ராஜி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி. கதிருக்கு நல்லாவே வந்து தெரியுது நம்ம ராஜி ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து விசாரிக்கிறாங்க. எல்லா ரூம்லேயுமே நம்ம கதிர் வந்து ராஜியை தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்போ தான் அந்த ஜட்ஜஸில் ஒரு ஆள் வந்து நம்ம கதிர் கண்ணில் வந்து சிக்கிறாங்க. அவர்கிட்டயுமே வந்து விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து முன்னுக்கு பின்னா ஒரு மாதிரி வந்து பதில் சொல்கிறாங்க. இதனால நம்ம கதிர் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம ராஜிக்கு கால் பண்ணி பார்க்குறாரு நம்ம கதிர். அப்போது அந்த ஆளுக்கிட்ட வந்து நம்ம ராஜியோட ஃபோன் இருக்கிறத பார்த்துட்டு கதிருக்கு பயங்கர கோவம் வந்து அந்த ஆளை போட்டு வெளுத்து வாங்குறாரு. உண்மையை சொல்லு, ராஜி எங்கே இருக்கிறா, இப்போ அவளுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக அவள் ஃபோனு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்புறம் அந்த ஆள் இருந்துக்கிட்டு அந்த ரூமில் தான் இருக்கிறாங்க ராஜி, போயிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. ராஜியோட ஃபோனை வாங்கிட்டு எங்கள் ரூம் ஃபுல்லாக எல்லா ரூம்லேயுமே வந்து கதவு தட்டி தட்டி ராஜி இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து தேடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே நம்ம ராஜி கிட்ட வந்து ரொம்பவே தப்பாக நடக்கிறதுக்கு அந்த ஆளுங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராஜி வந்து ரொம்பவே ரொம்பவே கதறாங்க, கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவ்வளோ திமிரா வீராப்பா பேசினேன், இப்போ என்ன இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் நம்ம ராஜி வந்து நான் வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சின்ன பொண்ணு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, நீ வீட்டுக்கு தானே போகணும், நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணு, பர்சனலாக எங்கள் முன்னாடி வந்து டான்ஸ் ஆடி காட்டு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ராஜி ரொம்பவே அழுகுறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாது, நான் வந்து இங்கே வந்தது வேற ஒரு நோக்கத்துக்காக, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, இப்படி தான் ஆடிஷன் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் போகிறேன், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ராஜியை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கதிர் ரூம் ரூமாக தேடுறதை பார்த்துட்டு இங்கே நம்ம ராஜிக்கிட்ட வந்து பேசின பொண்ணு கதிரை பார்த்துட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் யார், ராஜிக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராஜியோட ஹஸ்பண்டு தான் நான், ராஜி உங்களுக்கு தெரியுமா, இப்போ அவள் எங்கே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையாயிடுச்சு, ராஜி இங்கே பாதியிலே இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால ஒரே பிரச்சனை, 10 லட்சம் கொடுத்தாதான் ராஜியை இங்கேருந்து அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க, அந்த ரூமில் தான் ராஜி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு சொல்லவுமே நம்ம கதிர் அங்கேருந்து போகிறாங்க. அந்த ரூமை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ரூம்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வராதனால ராஜி இங்கே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே கதிர் கதவு தட்டுறதை பார்த்துட்டு அந்த ஆளுங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராஜியோட வாயை வந்து மூடிக்கிறாங்க.
ரொம்பவே கஷ்டப்படுறாங்க நம்ம ராஜி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிர் வந்து கிளம்புற டைமில் நம்ம ராஜி வந்து கதிர்னு சொல்லிட்டு கத்தவும் அப்போது நம்ம கதிருக்கு வந்து ராஜி இந்த ரூமில் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சிருது. உடனே அந்த ரூம் கதவை நம்ம கதிர் வந்து உள்ளக்க போகிறாரு. கதிரை பார்த்ததுமே நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து கதிரை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்னை இங்கே இருந்து விட மாட்றாங்க, தெரியாதனமா நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், இவங்கெல்லாம் ரொம்பவே மோசமானவங்களா இருக்கிறாங்க கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இது ஒரு புது வித்தியாசமான உணர்வாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம ராஜி வந்து கதிரை ஹக் பண்ணுறாங்க. நம்ம கதிருக்கு ஒரு மாதிரி வந்து சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆளுங்க கிட்ட வந்து செம்மையாக சண்டை போட்டு இப்போ என் ராஜியை என் கூட கூட்டிகிட்டு போகிறவங்களால என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோமதி வந்து அவங்க அம்மா பேசுனதை கேட்டு குமரவேல் கேஸை வந்து வாபஸ் வாங்குறதுக்காக வந்து கொஞ்சம் பேசி பார்க்குறாங்க. இந்த மாதிரி உங்கள் காலில் அடிபட்டிருக்குது, பேசாமல் இந்த கேஸை வாபஸ் வாங்கிடலாம், அரசி எப்படி நீங்கள் இதோட உடம்பு சரியில்லாமல் இருக்கிறீங்க, எப்படி கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போவீங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் பயங்கர கோவப்பட்டு இங்கே கோமதியை வெளுத்து வாங்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற, இப்போ காலில் அடிபட்டா என்ன, நான் இல்லைன்னா பசங்க யாராச்சும் அரசியை கூட்டிகிட்டு போக போகிறாங்க, என்ன நினச்சி நீ பேசிகிட்டு இருக்கிற, ஒருவேளை அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி இப்படிலாம் வந்து நீ பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல அதனால தான் வந்து சொல்கிறேன். நான் எப்பட்றா என் மக வாழ்க்கையை நாசம் பண்ண அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் கொள்ளாமல் கூட வந்து நான் நினச்சிட்டு இருக்கிறேன், யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் நீ வந்து அவங்கள காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை பிடிச்சி பாண்டியன் செம்மையாக திட்டுறாங்க. இங்கே கோமதிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே பாரு, இதை பற்றி நீ பேசவே கூடாது. இங்கே அரசிக்கிட்டேயுமே பாண்டியன் வந்து கேட்குறாங்க, என்ன அரசி உனக்கு ஓகே தானே, அப்பா கூட நீ கோர்ட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சொல்லிடுறாங்க. இங்கே கோமதி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அங்கேருந்து கிளம்புறாங்க. பாவம் அம்மா ரொம்பவே வந்து அழுதுட்டு போனாங்க, அவங்க பேரனை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஆனால் இங்கே நம்ம என்னதான் பேசினாலும் எதுவுமே நடக்காது, அவர் வந்து எப்படினாலும் தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அவர் முடிவை நம்ம எப்படி மாற்ற முடியுமா, முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காரில் நம்ம ராஜியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ராஜி ரொம்பவே கதிர்கிட்ட வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தானே, இப்போ கூட கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே என்னை நீங்கள் அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, என் மேலே தான் தப்பு, என்னால் உங்களுக்கும் கஷ்டம், நம்ம குடும்பத்துக்கும் ரொம்பவே கஷ்டம், இங்கே மட்டும் எனக்கு எதுனாலும் ஆயிடுச்சுன்னா மொத்த பழியுமே நம்ம குடும்பத்துக்கு மேலே தான் வந்திருக்கிறோம், சும்மாவே எங்கள் வீட்டில் வந்து தையத்தக்கான்னு குதிப்பாங்க, தேவையில்லாத பிரச்சனையை நானே இழுத்து வச்ச மாதிரி ஆயிருந்திருக்கும், சரியான நேரத்தில் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் கதிர் ராஜிக்கு புரிகிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இங்கே பாரு ராஜி, சும்மா நான் கடமைக்கு உன்னை காப்பாற்ற வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? உன்னை எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும். நீ போனதுலேருந்து என் மனசு என்கிட்டவே இல்லை. இப்போ கூட உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நீ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ரொம்பவே மனசுக்கு தோணுச்சு. அதனால தான் எதை பற்றியும் யோசிக்காமல் உடனே கிளம்பி வந்துட்டேன். எதுக்காக நீ இப்படிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிற? உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ராஜி, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே ராஜி மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. உண்மையாவா? பொய் சொல்லாத, என்ன உனக்கு சுத்தமாக பிடிக்காது, என்னை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுனாலும் பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜி கேட்குறாங்க. ஏ பைத்தியம், நீ ஏன் இப்படிலாம் வந்து நினைக்கிற? உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உனக்கெல்லாம் சொன்னால் புரியவே புரியாதா? நான் எதுக்காக பொய் சொல்லணும் சொல்லு? அன்னைக்கு கூட நீ வீட்டை விட்டு போயிருந்தா கண்டிப்பாக என்னால் தாங்கியிருக்கவே முடியாது, உன்னை விட்டு பிரிஞ்சு என்னால் இருந்திருக்கவே முடியாது. உன்கிட்ட சொன்னால் நீ ரொம்பவே ஓவராக சீன் போடுவ, அதனால தான் நான் சொல்லிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நம்ம கதிருமே வந்து சொல்ல இங்கே ராஜியுமே வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு ராஜி, இங்கே நடந்த விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் யாருக்குமே தெரிய வேணாம், யாருக்கிட்டையும் சொல்லாத, தேவையில்லாத பிரச்சனை, நான் வந்து எப்படி சொல்லி சமாளிக்கணுமோ சொல்லி சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜிக்கிட்ட கதிர் எல்லாத்தையுமே சொல்லி தான் கூப்பிட்டு வராங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டு நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டே தான் வந்து நம்ம கதிர் ராஜியும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியாக வந்து வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரவேல் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் 2 நாள் தான், ஏன்னா குமரவேல் கிட்ட வந்து பேசியும் பார்த்துட்டாங்க, நீ தான் எதுனாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு பேசினபோது கூட என்னால் இந்த விஷயத்தில் எதுவும் பண்ண முடியாது, கண்டிப்பாக அரசு மேலே பழியை தூக்கி போட முடியாது, நான் பண்ண தப்புக்கு நான் தண்டனையை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னனால இங்கே எல்லாருமே பயங்கர சோகத்தில் தான் இருக்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துக்கிட்டு முத்துவேல் கிட்ட இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதானா, நம்ம குமரவேலை காப்பாற்ற வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது வேற ஒரு வழியும் இருக்குது, அட்வொகேட் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒன்று அந்த பொண்ணை விருப்பப்பட்டு வந்த மாதிரி வந்து எதுனாலும் நம்ம க்ரியேட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா அவங்களே வந்து கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும்தான், நம்ம அவங்கக்கிட்ட பேசி காலில் விழுந்து கெஞ்சினா மட்டும்தான் அவங்க கேஸை வாபஸ் வாங்குவாங்க, அதுவும் உத்தரவாதமே கிடையாது, என்ன பண்ணுறது, குமரவேலுமே இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கோமதி இருந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ ரொம்பவே ஃபீல் பண்ண, அதனால தான் நான் கூட பேசினேன், இந்த மாதிரி கேஸை வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் மறைமுகமாக பேசி பார்த்தேன் நானா, ஆனால் வந்து அவர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு, குமரவேலுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்காம அவர் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாதும்மா, தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நடக்கிறதா நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அதை கேட்ட பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன கோமதி ஏன் இப்படி சொல்கிற, கொஞ்சம் யோசிம்மா, அரசிக்கிட்ட எதுனாலும் பேசிப்பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அவளுமே அவங்க அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறா. அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு இந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியாதும்மா, தயவு செஞ்சு இதை பற்றி என்கிட்ட இது இனி பேசாத. அவர் என்னை ரொம்பவே வந்து திட்டிட்டாரு. மறுபடியும் இதை பற்றி நான் அவர்கிட்ட பேசினா அவ்வளோதான், அவர் வந்து என்ன வேணாலும் பண்ணுவார், அப்படி ஒரு கோவத்தில் தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரசியை கூப்பிட்டு வந்து நம்ம பாட்டி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் நிலமை இருக்குது அரசி, முன்னே இருந்த மாதிரி குமரவேல் இப்போ இல்லை, அவன் மனசார திருந்திட்டான். ஏதோ அவங்க அப்பா சின்ன வயசுலேருந்து அவன் மனசில் அவ்வளோ ஒரு பழி வாங்குற எண்ணத்தை விதைச்சிட்டான். அதனால தான் இப்போ கூட வந்து அவன் இப்படிலாம் பண்ணிட்டான். அவன் நல்லவன் தான் அரசி, ஏதோ அவங்க அப்பா பேச்சை கேட்டு இப்படிலாம் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் இங்கே அரசி வந்து உங்கள் அண்ணனை வந்து கல்யாணம் பண்ணிட்டால, ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதாவது உங்கள் அண்ணன் வந்து எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜியை கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் இங்கே என்னென்னமோ பண்ணிட்டான் குமரவேல். இப்போ அவன் மனசார திருந்திட்டாமா, அவன் ஒரு நல்ல மனுஷனாக மாறிட்டான், பட்டு திருந்திட்டான். தயவு செஞ்சு நீ தான் மனசு வைக்கணும், அவனுக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா. அவன் ஜெயிலுக்கு போயிட்டா அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது சொல்லு, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அரசிக்கிட்டேயுமே ரொம்ப ரொம்ப கெஞ்சுறாங்க, அழுகுறாங்க. இங்கே அரசு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி அமைதியாகவே நிற்கிறாங்க. என்ன அரசி இன்னும் வந்து என்ன பண்ணணும், உன் காலில் கூட விழுகிறேன், பாட்டிக்காக நீ குமரவேலை மன்னிச்சிருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இந்த விஷயத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அப்பா வந்து ரொம்பவே உறுதியாக இருக்கிறாரு, அவரை மீறி என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு என்னம்மா அரசி நீயும் இப்படி சொல்கிற, உங்கள் அம்மா கிட்டேயும் இதை பேசி பார்த்தேன், அவளும் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டா. இதுக்கப்புறம் அந்த கடவுள் விட்ட வழி, குமரவேல் வாழ்க்கை நல்லா இருக்க போதோ நாசமாக இருக்க போதோ இனி நம்ம கையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இங்கே கிளம்பிடுறாங்க. இங்கே அரசியுமே வந்து யோசிக்கிறாங்க, பாட்டியை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, பாட்டி சொல்கிற மாதிரி குமரவேல் கொஞ்சம் திருந்திட்ட மாதிரி தான் தோணுது, அன்னைக்கு நம்மக்கிட்ட பேசுனதெல்லாம் பார்க்கும்போது அவன் முன்ன இருந்தவன் மாதிரி இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. குமரவேல் வாழ்க்கையை நினச்சி இங்கே மாறி ரொம்பவே கண்ணீர் விட்டு கதறாங்க. என் பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு மனசுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குதே, எப்படி இருந்தவன் ஓடி துள்ளி குதிச்சுட்டு இருப்பான், இப்போது வீட்டுக்குள்ளே எங்கேயுமே போகாமல் ஒரு மூலையில் வந்து முடங்கி கிடக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே நம்ம பாட்டிலாம் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. முன்னவே நீ உன் பையனை கண்டிச்சிருந்தா இப்போ இவ்வளோ தூரம் ஆயிருக்குமா, அவனுங்க தான் பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இப்போது வாழ வேண்டிய பிள்ளை வாழ்க்கையவே கெடுத்துட்டு உட்காந்துருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரவேல் இருந்துக்கிட்டு இப்போ எதுக்காக தான் நீங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, இப்போ என்ன நான் செத்தா போயிட்டேன், இப்போ என்ன எனக்கு தண்டனை கிடைக்க போகுது, அவ்வளோதான், அந்த தண்டனையை நான் வந்து மனசார நான் வந்து அனுபவிச்சுக்கிறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் பண்ண பாவத்துக்கு அதை வந்து ஒரு பிராயச்சித்தமாக ஏற்றுக்கிறேன், முழுக்க முழுக்க என் மேலே தான் தப்பு, அரசி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு வாழ்க்கையை வந்து நான் நாசம் பண்ணதுக்கு இதெல்லாம் எனக்கு தேவை தான், நான் கூட அதை இப்போ பெரிய விஷயமா எடுத்துக்கல, நீங்கள் எதுக்காக என்ன நினச்சி அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, பெத்த மனசு அப்படியே எரியுதுடா, என் கண்ணு முன்னாடியே உன் வாழ்க்கை இப்படி போகிறத பார்க்கும்போது எதுக்காக உயிரோடு இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மாறி அழுகிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எப்படின்னாலும் மாமா வந்து குமரவேலை காப்பாற்றிடுவார், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும், அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரே,
அவர் சொல்கிறத இவன் கேட்க மாட்டேன்னு சொல்கிறான், என்னதான் பண்ணுறது? இப்போது நம்ம அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்க காலில் கையில் தான் விழுகணும். அவங்க கேஸை வாபஸ் வாங்கினா மட்டும்தான் நம்ம குமரவேல் இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மலாம் பேசினா அவங்க மனசு வந்து இறங்கவே இறங்காது. பெரிய மாமா பேசினா மட்டும்தான் அவங்க கேஸை வாபஸ் வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ராஜியோட அம்மா இருந்துக்கிட்டு அதுக்காக அவர்லாம் போயிட்டு பேச மாட்டார் மாதிரி, அவர் எவ்வளோ பெரிய மனுஷன், அவங்கக்கிட்டலாம் போயிட்டு பேச முடியுமா, அவங்க எதனாலும் அசிங்கப்படுத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவே இந்த இடத்துல உங்கள் பிள்ளையா இருந்தால் நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்களா? ராஜி ஏதோ ஒரு இக்கட்டான நிலமையில மாட்டிக்கிட்டா, அதுக்காக நீங்கள் எதிர்த்த குடும்பத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் இப்படி தான் நினைப்பீங்களா சொல்லுங்கள்? அப்போ எங்கள் பிள்ளை வேற உங்கள் பிள்ளை வேறையாக தானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நீ ஏன் புரிஞ்சுக்காமல் பேசுகிற, கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசு. நான் புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறேன், நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீட்டில் இருந்து என்ன பண்ண போகிறேன், என் பிள்ளை வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, அவன் ஜெயிலுக்குள்ளே போக போகிறான், நானும் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறி இது பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து முத்துவேல் வராங்க. இப்போ என்ன தான் ஆச்சு, எதுக்காக இப்படி இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் காலில் கூட விழுகிறேன், நீங்கள் தான் அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்கிட்ட பேசணும், அரசிக்கிட்ட நீங்கள் பேசுங்க, அரசிக்கிட்ட நீங்கள் பேசினா கண்டிப்பாக அவள் கேஸை வாபஸ் வாங்கிடுவா, உங்கள் கையில் தான் எல்லாமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துவேல் அப்படியே யோசிக்கிறாங்க. உடனே மாறி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள் யோசிக்கிறீங்களே, இதுவே உங்கள் பிள்ளையா நீங்கள் பெற்ற பிள்ளையா இருந்தால் இப்படிலாம் நீங்கள் யோசிப்பீங்களா, உடனே கிளம்பி போயிட்டு பேசியிருப்பீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்னம்மா பேச தானே செய்யணும், எதுக்காக நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து அரசியை பார்க்குறதுக்காக வெளியே போகிறாங்க. அந்த டைமில் அரசியுமே கரெக்டாக வெளியே போயிட்டு வராங்க. அரசிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து போகிறாங்க. என்ன இவர் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு வர மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து கெஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி முத்துவேல் வந்து அரசிக்கிட்ட முன்னாடி வந்து நிற்கிறாரு. இந்த மாதிரிம்மா உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அரசிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, மாமா முதல் முறையாக நம்மக்கிட்ட வந்து பேசணும்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உன்னை கையெடுத்து கும்புறேம்மா, தயவு செஞ்சு ஏதோ குமரவேல் தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், அவன் வாழ்க்கையை நினச்சி நீ தான் பெரிய மனசு வச்சு நீ இந்த கேஸை வாபஸ் வாங்கணும், இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்கவே நடக்காது, அவன் காலில் கூட விழுகிறம்மா, வேறு வழி தெரியலை, ஏன்னா அவன் வாழ வேண்டிய பிள்ளை, ஏதோ தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டான், வீட்டில் எல்லாருமே ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிருக்கிறாங்க, யாரையுமே பார்க்க முடியலை, அந்தளவுக்கு எல்லாருமே வந்து நொந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ராஜி அவங்க மாமா பேசுனதை கேட்டு அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க. அவங்க மாமா கிட்ட சரி மாமா நான் வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.